அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? 2026ஆம் ஆண்டு விடிவு காலம் பிறக்குமா, உங்களுக்கு பிறக்குமா பிறக்காதா, இல்லை உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு, எங்களுக்கு நல்லது நடக்குமா நடக்காதுன்னு ஒரு சில பேர் கேட்டுட்ருக்கீங்க. சார், இந்த ஏழரை சனி போயிட்டுருக்கு, எங்களுக்கு விடிவு காலம் பிறக்குமா பிறக்காதா, இல்லை வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படியே போயிட்டுருக்குமான்னு நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இந்த வருஷம் கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். ஏன்னா கடைசி லாஸ்ட் இதில் இருக்கீங்க, ஏழரை சனியோட கடைசி பகுதி பாத சனியில் இருக்கீங்க. ஆனால் ஏழரை சனி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக முடிய கிடையாது. 2027 தான் முடியும் உங்களுக்கு. 2027 நடுப்பகுதியில் தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடியும். இந்த வருஷமும் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனி கண்டினியூ ஆகும், தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு சோதனையெல்லாம் இருக்காதுங்க. பெரிய கஷ்டமோ பெரிய துன்பமோ இருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, கும்பராசிக்காரங்க எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ஒரு சில பேர்த்துக்கு தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. கை கால் பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது ஒரு சில பேருக்கு வந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு சில பேர் பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துட்டீங்க. கடந்த காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்மசனியெல்லாம் முடிச்சு ஒரு சில பேர் வந்திருக்கீங்க. ஒரு சில பேர் புதுசாக பிரச்சனை ஆரம்பிச்சது. ஜென்மசனியில் பிரச்சனை ஆரம்பிக்காதவங்களுக்கு பாதசனியில் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. என்ன பிரச்சனைனா பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை. இதுதான் மேக்சிமம் கும்பராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. மெயினாக கடன் அதிகம், பண பிரச்சனை தான். இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்காரு, குடும்பஸ்தானத்தில் சனி இருக்காரு, மீனராசியில் குருவோட வீட்டில் இருக்காரு. குரு வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஜூன் மாதம் 2ஆம் தேதி 6ஆம் இடத்துல உச்ச நிலைக்கு வந்துடுவார். இது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த அமைப்பு வரும். கடகத்தில் வரக்கூடிய குரு உச்ச நிலை இருக்கிறனால 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான். இந்த குரு உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாதகமாக இருக்குங்க. 6ஆம் இடத்துல வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா கடன் அதிகரிக்க வைப்பார். கடன் அதிகரிக்க வைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையும் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை, ஒரு டாப்பான ஒரு வேலையை, நல்ல ஒரு வேலையை எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கொடுத்துருவார். இங்கே பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஆனால் கவலையப்படாதீங்க. இந்த gurupeyarchi மூலமாகவும் ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த வருஷமே உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா உடம்புலெல்லாம் ஹெல்த் பிரச்சனை வந்து படாதபாடு பட்டுட்டீங்க. நீ புதுசாக வர்றதுக்கெல்லாம் அங்கே ஒன்றுமே இல்லை, பெரிய பாதிப்பெல்லாம் வராது. ஏன்னா ராசிநாதன் குரு வந்து சனியை பார்க்குற, குரு வந்து சனி மேலே பார்வை விழுகிறனால, சனியை பார்க்கறதுனால பெருசாக பாதிப்பு கொடுக்காது. அது ராசிநாதனே 2ஆம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் வந்து 2ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருந்தால் மைண்டு தெளிவாக இருக்கும் உங்களுக்கு, ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும், ஸ்டெடியாக முடிவெடுக்க முடியுங்கனால குழப்பம் இருக்காது, தடுமாற மாட்டீங்க, புத்திசாலியாக நீங்கள் இருக்க போறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த குழப்பத்திலேருந்து வெளியே வந்து ஒரு புத்திசாலியாக ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் கும்பராசிக்காரங்க வாழ போறீங்கன்னு அர்த்தம். அதனால் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? பொதுவாகவே கும்பராசிக்காரங்க சேமிப்புடையவர்கள் தான். ஏகப்பட்ட சேனா கும்பம்ங்கிறது பானை. அந்த பானைக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். ரகசிய நடவடிக்கைக்குள்ளவங்க அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு தான் சொல்லுவீங்க. செய்யறதுக்கு முன்னாடி யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க, வெளியே காமிச்சிக்க மாட்டீங்க. சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுறவங்க, ரகசியத்தை காக்கிறவங்க கும்பராசிக்காரங்க. ஆனால் உங்களையவே வந்து பார்த்தீங்கன்னா சேமிப்பு உடையவங்க உங்களையவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி வந்து ஏகப்பட்ட வரையத்தை கொடுத்துருப்பாரு. நிறைய பணம் வந்து நஷ்டமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. பண வரையும், தன வரையும், பொருள் வரையும், குடும்பத்தில் பிரச்சனை, திருமண வாய்ப்பு, திருமண கைக்கூடி வராமல் இருந்தது, எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், கையில் பணம் வரும், குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கக்கூடிய வருடம் இந்த வருடம். திருமணம் ஆகாமல் இருக்கவங்க திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்குங்க. ஏன்னா ராசிநாதன் குரு பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். குடும்பத்தில் ஒரு நல்ல வரவு வரும், நல்ல திருமணம், நல்ல புத்திர பாக்கியம், இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். கவலையப்பட வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி வருமானத்தில் பிரச்சனை இருக்கவங்க, பண பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் பண பிரச்சனை அப்படியே படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, விடுதலை கிடைக்கக்கூடிய வருடமாக அந்த வருஷம் இருக்கும். எப்போ? ஜூன் மாதத்திலிருந்து. ஆரம்ப பகுதி கொஞ்சம் சிக்கலாக இருக்குங்க. கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, பெரிய கஷ்டமெல்லாம் வந்துடாதுங்க. பழைய விஷயங்கள், பல கசப்பான அனுபவங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி திரும்பியெல்லாம் உங்களுக்கு வராது. ஏன்னா நிறைய இழக்கக்கூடாதெல்லாம் இழந்திருக்கீங்க. உயிரிழப்பு ஒரு சில பேர்த்துக்கு இருந்தது, வேலை இழந்தவங்க இருக்காங்க, தொழில் இழந்தவங்க இருக்காங்க, நிம்மதி இழந்தவங்க இருக்காங்க, பணத்தை இழந்தவங்க இருக்காங்க. நிறைய விரயம், விரயம் மேலே விரயம் தான். இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுங்க. இழப்பு தான் ஜாஸ்தி. இழப்பை வந்து உங்களால் சரி செஞ்சுக்க முடியும். இழந்ததெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய வருடம் இந்த வருடம். ஏன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு குரு வந்து பாருங்கள், 6ஆம் இடத்துலேருந்து நல்ல வேலையை வாங்கி கொடுத்துருவாரு. வேலையில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போக போகிறீங்க. கடனும் இருக்கும், கேட்ட கடனும் கிடைக்கும். இந்த டைமில் பாருங்க, கடன் கேட்டு பாருங்கள், பேங்க்லேயோ இல்லை வெளியோ இல்லை ஃபினான்ஸ்லையோ எங்கேயோ கேட்டு பாருங்கள், தெரிஞ்ச இடத்துலையோ டக்கு டக்குன்னு கொடுப்பாங்க. பேங்க்கில் லோன் அப்ரூவ் ஆகும். வீட்டு கடன் கிடைக்காம இருக்கவங்க வீட்டு கடன் கிடைக்கும். 2 wheeler 4 wheeler loan apply பண்ணவங்களும் அப்ரூவ் ஆகிற எல்லாமே இந்த வருஷம் நடக்கும். எதிர்பார்த்த வேலை, இப்போ வேலை மாற்றலாமா கேட்குறீங்க, இந்த வருஷம் வேலை மாற்றலாம். நீங்கள் இந்த ஏழரை சனியில் பாத சனியில் உங்களுக்கு வேலையும் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். மேக்ஸிமம் பாருங்கள், இந்த குடும்ப சனி ஜென்ம சனியில் தான், இங்கே பாத சனியில் தான் இங்கே கல்யாணமே மேக்ஸிமம் பண்ணியிருப்பாங்க. ஏழரை சனியில் இல்லை வரை சனியில் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா குடும்ப பாத சனியில் வரும்போது திருமணம் நடக்கும். இப்போ குரு வேறு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, திருமண வாய்ப்பு கை கூடி கொடுக்கும். வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. தொழில் பக்காவாக இருக்கும். அப்போ வேலையிலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, தொழிலும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், தொழிலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, நிறைய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. நல்லா 2-3 பிரான்ச் ஆரம்பிக்கிறது. வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற ஆட்களுக்கும் உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு, கருத்து மோதல், அந்த பகை எல்லாமே விலகும், சரிங்களா? தொழிலில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். தொழிலில் சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்லா டெவலப் ஆகிடுவீங்க இந்த டைமில். நல்ல வேலையாட்கள், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க உங்களுக்கு. நிறைய பிரான்ச் ஆரம்பிக்கிறது, புதுசாக ஒரு ஆர்டர் கைக்கு வர்றது, இல்லை ஏதாவது ஃப்ரான்ச்சைஸ் ஏதாவது இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நல்லபடியாக உங்களுக்கு நடக்குங்க, கவலையப்படாதீங்க. இந்த வருஷம் ஒரு முன்னேற்றம், மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடம் தான் இந்த வருடம் கும்பராசிக்காரங்களுக்கு. அப்போ பணப்பிரச்சனை இந்த வருஷம் உங்களுக்கு இருக்காது, சமாளிச்சிருவீங்க. குடும்ப பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. திருமண வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுது. எதிர்பார்த்ததெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறதெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கு நடக்கும் இந்த வருஷம்.
ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பார்க்கறனால ஏதோ முதலீடு போடுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அது அளவாக முதலீடு போடுங்க, கண்டிப்பாக வெற்றி தான். அது உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. யோகமான தசாபுத்தியா, நல்ல தசாபுத்தியா, கெட்ட தசாபுத்தியா, ரொம்ப முக்கியம். அதை பாருங்கள். 12ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாலே வெளிநாட்டு போயிடுவீங்க. வெளிநாட்டு பிரயாணமெல்லாம் சக்ஸஸ் தான். அதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தூக்கம் நல்லா இருக்குங்க. 12ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாலே அயன சயன போகஸ்தானத்தை தூக்கம் பார்த்துட்டு குரு பார்த்துட்டாலே தூக்கம் நல்லாயிருக்கும். நேரம் கெட்டுக்கு நேரத்துக்கு சாப்பிட்டவங்கள நிம்மதியான தூக்கம், நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு நிம்மதி, மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருஷம் தான் இந்த வருஷம். சரிங்களா? அதனால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கைக்கூடி வரும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய சக்ஸஸ் பார்க்குறது, நிறைய வெற்றி பார்க்குறது, இதெல்லாமே நடந்துடும். வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை ஒன்றா வேலை மாற்றம், இல்லை இருந்த வேலையில் இருக்கிற வேலையிலே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் இந்த வருஷம் நடந்துருங்க. சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். இந்த பாதசனி வந்து பெரிய அளவுக்கு துன்பத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். அந்த முடிகிற ஸ்டேஜில், கடைசி நேரத்தை அந்த பாதசனி முடிகிற ஸ்டேஜில் இருக்கீங்க. 2027 பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு ஏழரை சனி விலகிரும். இந்த 2026 ஆறாம் ஆண்டு சில விஷயங்கள், சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு சில விஷயங்கள் அறிகுறி, சில ஆரம்பமாக சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நல்ல வேலை கிடைக்கிறது, இல்லை வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இல்லை தொழில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகுறது, அதில் நல்லா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வருஷம் ஆரம்ப பகுதி ஒரு சில பேர்த்துக்கு கிடைச்சா கூட ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நிறைய கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். இந்த வருடம் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சேமிப்பு நிறைந்த ஒரு பணம் கிடைக்கக்கூடிய, ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷமாக இருக்கும். கடனை கண்ட்ரோல் பண்ண முடியும். கடன் அடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக இருக்கும். கேட்ட இடத்துல கடனும் கிடைக்கும், கடன் அடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பும் இந்த வருஷம் உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? அதனால் பயப்பட வேண்டாங்க. நல்லபடியாக இருக்க போகிறீங்க, பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி பாருங்கள், என்ன நட்சத்திரம் நீங்கள், என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக பாதகமான காலகட்டமாக, இனிமேல் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன கிரகத்தோட தசாபுத்தி நடக்கும், அடுத்தடுத்து என்ன நடக்கும், உங்கள் வயசு என்ன, என்ன நட்சத்திர பாதம், இதெல்லாமே முழுமையாக பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும், டீட்டெயிலாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, என்ன நடக்க போகுது, இனிமேல் என்ன நடக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல காலமாக போயிட்டுருக்கா, இப்போ கெட்ட காலம் போயிட்டுருக்கா, இது எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாது, இந்த ரூட்டை நோக்கி போகலாம், இந்த ரூட்டை நோக்கி போகக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.